ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்னோடய afternoon vlog தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் எனக்கு அதிகமாக வேலை இருந்தனால பழைய பாத்திரங்கள்லாம் ஒதுக்க வேண்டி இருந்துச்சு. ஸோ அந்த வேலையை பார்த்ததுனால என்னால் மதிய சமையல் ரொம்பவே சிம்பிளாக வெறும் சாம்பார் தான் வச்சேன். ஸோ காய் எதுவுமே பொரிக்காதனால சாம்பார்லேயே தேவையான காயெல்லாம் போட்டு நான் சாம்பாரை வச்சுட்டேன். எனக்கு மட்டும் நான் அடிக்கடி வந்து இந்த மாதிரி கம்மங்கூழ் வந்து வாங்கி குடிச்சுக்குவேன். ஸோ அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாம்பாரும் சாப்பாடும் மட்டும்தான். எனக்கு கூழ் வாங்கிக்கிட்டேன். கூழ் வாங்குறப்பயே இந்த மாதிரி உருண்டை ஏதாவது வந்து ராகி உருண்டை, தெனை உருண்டை, குதிரைவாளி உருண்டை நிறைய விற்பாங்க. நான் அதிகமாக வாங்கிக்கிறது வந்து ராகி உருண்டை தான். எப்பயாவது ஒரு சில நேரம் தான் சாம உருண்டை, தென்னை உருண்டை இந்த மாதிரி வாங்கிக்குவேன். ரொம்பவே இது டேஸ்ட்டாக இருக்கும். மதியம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இருக்கிற பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அடுத்ததாக சுக்காவுக்கு பவுட்ரு தீர்ந்து போச்சு. ஸோ மட்டன் சுக்காவுக்கு எப்பயுமே பவுட்ரு வந்து அரைச்சி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இந்த பவுடரை வச்சு மட்டன் மட்டும் செய்ய மாட்டேன். காளான் கிரேவி, மீல் மேக்கர் கிரேவி, இந்த மாதிரி நிறைய கிரேவி செய்கிறதுனால இந்த chukka powder எனக்கு ரொம்பவே வந்து தேவைப்படும். அதனால் தீர தீர எப்பயுமே அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இது அரைக்கிறதுக்கு மூணு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை போட்டு நல்லா வறுத்து விட்டுட்டு கொஞ்சம் வெடிக்கிற சவுண்டு வர நேரத்தில் வத்தலையும் போட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு பிரியாணி இலையை உடச்சி போட்டிருக்கிறேன். இதை நல்லா வறுத்துட்டு ஆறவும் மிக்சியில் அரைச்சி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இந்த மாதிரி பவுடர் ரெடி பண்ணி வைக்க போய் நான் நிறைய கிரேவி மட்டன்லாம் ஈஸியாக வந்து சுக்கா ரெடி பண்ணி வச்சுருவேன். ஸோ அதனாலேயே வந்து ஒரு ஃபேவரட் பவுடர் மாதிரி எப்பயுமே வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். காலையில் வந்து ஒதுக்கி வச்ச பாத்திரத்தெல்லாம் இப்படி வந்து பையில எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணி தீர்ந்து போய் இப்போ அடுத்து யூஸ் பண்ண முடியாத பாத்திரங்கள்னே சொல்லலாம். அதில் ஒரு சில இது வந்து நம்மளுக்கு வந்து சுத்தமாக வராமல் இருக்கும். இந்த மாதிரி எனக்கு வந்து பணியார சட்டியில் வந்து நான்ஸ்டிக் வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்து இண்டாலியம் எடுத்து எனக்கு சுத்தமாக எனக்கு தான் வர மாட்டேங்குதா இல்லை அந்த பாத்திரமே வர மாட்டேங்குதான்னு தெரியல. எனக்கு அந்த பணியார சட்டியில் சுத்தமாக வந்து வரவே இல்லை. ஸோ இந்த ஃப்ளாஸ்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இப்போ வந்து சூடு தங்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளாஸ்க் இருக்குது. பாத்திரங்களும் வந்து யூஸ் பண்ணி வந்து ஓட்டை விழுந்தது. இந்த டப்பாலாம் பின்னாடி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி எனக்கு தேவையில்லாத யூஸ் பண்ண முடியாத பாத்திரங்கள் தான் நான் இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை ஃபுல்லாக வந்து போட்டுட்டு இப்போதைக்கு எனக்கு ரொம்ப எது தேவையோ அதை மட்டும் வந்து எடுத்துக்கலாம். இந்த பாத்திரங்கள்லாம் போட்டுட்டு ரொம்ப அவசரம் இல்லாதது தேவை இல்லாததை இப்போ எடுக்க வேணாம் அப்படின்ட்டு அதை ஃபுல்லாக வந்து நான் எடுக்கலை. ஃப்ளாஸ்கெல்லாம் இப்போதைக்கு நான் எடுக்க போகிறதில்ல. எனக்கு தேவையான பொருளை மட்டும்தான் நான் போட்டுட்டு எடுக்க போகிறேன். ஸோ கடைக்கு வந்து பார்த்தா நவராத்திரிங்கிறதுனால அங்கங்கே வந்து ஃபுல்லாக வந்து நவராத்திரிக்கு தகுந்த மாதிரி பொம்மைகள்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு கடைக்குள்ளே வந்ததும் இப்போ இருந்த பழைய பாத்திரங்கள்லாம் போட்டு அது வெயிட் எவ்வளோ இருக்குது, அது எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து அமௌண்ட்டு போட்டு அந்தளவுக்கு மட்டும் பாத்திரம் எடுத்தால் போதும், தேவையில்லாத செலவு வேணாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக வந்து மொதல் வந்து பழைய பாத்திரத்தை போட்டாச்சு. இது ஃபுல்லாக எனக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு கிட்ட வந்துச்சு. அதோட எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறுரூபா போட்டு தான் நான் வந்து ஷாப் பண்ணேன். அந்த ஐநூறுமே காலையில் ஒதுக்குறப்ப பிளாஸ்டிக்கு நிறைய வந்து வேஸ்டேஜு அதெல்லாம் இருந்துச்சு. அது போட்டுமே எனக்கு வந்து ஃபைவ் சிக்ஸ்டி வந்துச்சு. ஸோ பாத்திரத்துக்கு போட்ட ஐநூறுரூபாவுமே நான் எக்ஸ்ட்ரா போடாத மாதிரி கணக்கு தான். ஒரு வாட்டர் பாட்டிலு, ப்ரெஷ் ஸ்டாண்டு ஒன்று, இந்த ஸ்பாஞ்ச் வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் துடைக்கிறதுக்கு, கண்ணாடி கபோர்டு துடைக்கிறதுக்குன்னு ஒரு த்ரீ ஸ்பாஞ்ச் எடுத்தேன். ஃபில்ட்ரு வந்து சி சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் எடுத்தேன். தேங்காய் பால் டீ வடிகட்டுறதுக்கு எப்பயுமே ஃபில்ட்ரு வந்து லாங் பீரியட் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பாத்திரம் வந்து ஹார்ட் அனோடைஸ்டு, நான்ஸ்டிக் கிடையாது. இந்த மாதிரி வடிச்சிட்டு இப்போ நான் வந்து இது ரெண்டாவது தடவை எடுக்கிறேன். அதுலேயே ஒன்று பெருசு வச்சுருக்கிறேன், யூஸாக இருந்ததுனால இது வந்து சிறுசு வந்து இந்த பிளாக் கலர் கோட்டரில் ஹார்ட் அனோடைஸ்டு எடுத்தேன். அடுத்து இட்லி பாத்திரம், இட்லி பாத்திரம் இந்த ஷேப்பில் ஒரு குட்டியாக வந்து ஒரு இட்லி பாத்திரம் வந்து எடுத்தேன். இது வந்து தாளிப்பு கரண்டி, இது இதுவும் பழசில் போட்டதுனால எடுத்தேன். பால் சட்டிலாம் சிறுசும் பெருசும் ஒன்று, ஹேண்டில் போனதுனால அதையும் போட்டிருந்தேன். ஸோ அதுக்கும் வந்து சிறுசு பெருசு ஒன்று எடுத்தாச்சு. அடுத்ததாக ஹீட் பேடு ஒரு அஞ்சு எடுத்தேன். இதுவுமே வந்து பழசில் போட்டிருந்தேன், அதனால் வந்து எடுத்தேன். எப்பயுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் எடுப்பேன். இந்த தடவை வுட்டில் அழகழகாக இருந்துச்சு. ஸோ அது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அஞ்சு எடுத்தேன். இது வந்து பணியாரக்கல். பணியாரக்கல் நான் அயனில் தேடி பார்த்தேன். ஸோ எனக்கு தகுந்த மாதிரி கிடைக்கல, ரொம்பவே குட்டி குட்டியாக இருந்துச்சு. சரி காஸ்ட் அயனில் பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா உண்மையிலே அது ரொம்ப காஸ்ட்டாக இருக்குதுங்க. இப்போதைக்கு நம்ம பட்ஜெட்டுக்கு அந்த இதெல்லாம் வந்து நம்ம எடுக்க முடியாதுங்கிறதுக்காக வேறு வழி இல்லாமல் நான்ஸ்டிக்கே எடுத்துட்டேன். ஸோ கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்து கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்த்து வச்சுட்டு காஸ்ட் அயனில் எடுத்துக்கலான்னு சொல்லி அடுத்ததாக ஒரு ரெண்டு கரண்டி சிலிக்கானில் ஒன்று, செராமிக்கில் ஒன்று எடுத்தேன். இது பார்த்திங்கன்னா குட் ஹோம் ஸ்க்ரப்பரு. இது பாத்திரம் தேய்க்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நாள் வந்து உழைக்கும். இந்த குட் ஹோம் ப்ராடக்ட் வந்து உண்மையிலே ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்பயுமே இது வந்து தேடி தேடி எடுத்து கிடைக்கிறப்பயே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த தடவையும் ஒரு நாளை வந்து தூக்கிட்டு வந்துட்டேன். அடுத்ததாக ரொம்ப நாளாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ண வாட்டர் ஜக்கு கிளாஸில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் வந்து இந்த இதை எடுத்தேன். சில நேரங்களில் வந்து நம்மளுக்கு இது வந்து தேவை, இப்போதைக்கு வந்து தேவையில்லை, ஆனால் நம்மளோட கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கும், அதை எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆசைப்பட்டு தான் இந்த வாட்டர் ஜக் வந்து நான் எடுத்தேன். லேடிஸ் நம்மளுக்கு வந்து கிச்சன் ஐட்டங்கள் ஏதாவது புதுசாக வாங்கிட்டாலே வந்து ஒரு தானாகவே ஒரு பிரைட்னஸ் வந்துடும். அது சாரீ எடுக்கிறத விட இந்த இதில் நம்மளுக்கு தனி கிக்கே இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு பிடிச்ச இடம், அதிகமாக செலவிடுற இடமே கிச்சன் தான். ஸோ அந்த இதுக்கு வந்து புது புது ஐட்டங்கள்லாம் வாங்குறப்ப நம்மளையே அறியாமல் ஒரு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கும்.
முதல்ல நான் அதிகமாக வந்து பாத்திரங்கள் வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அந்த பழக்கத்தை விட்டுட்டு எது நம்மளுக்கு தேவை எது தேவை இல்லைங்கிற மாதிரி பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நிறைய பாத்திரங்கள் இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணுறப்ப வந்து சமைக்கிறப்ப எல்லா பாத்திரத்தையும் இழுத்து போடுற மாதிரி இருக்குது. அதனால் கிச்சனும் அசிங்கமாக இருக்குது, பாத்திரம் கழுவுற வேலை அதிகமாகவே ஆகிட்டுருக்குது. அதனாலேயே தேவையில்லாத பாத்திரங்கள்லாம் காலி பண்ணிவிட்டு அளவாக யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கிட்டேன். இப்படி செஞ்சதுனால இப்போ எனக்கு கிச்சன்லேயும் அதிக இடம் இருக்கிற மாதிரி தெரியுது. லேடிஸ் நம்ம எதை யோசிக்கிறோமோ இல்லையோ, கிச்சனில் பாத்திரத்துக்கு அதிக நேரம் நின்று கழுவாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக தேவையில்லாமல் அதிகமாக இருக்கிற பாத்திரத்தை வந்து காலி பண்ணிவிட்டு டிஃபன் செய்கிறதுக்குனா இந்த பாத்திரத்தெல்லாம் எடுக்கணும், மதிய லஞ்சுக்குனா இந்தந்த பாத்திரத்தில் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு டம்ளர்ஸ்னால் இத்தனை டம்ளர்ஸ் போதும், மற்றதெல்லாம் எடுத்து தனியாக வச்சிடணும். கெஸ்ட்டு வந்தால் அதை எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி, நம்ம மட்டும் வீட்டில் இருந்தால் இந்த அளவுக்கு யூஸ் பண்ணால் போதும்னு பிளான் பண்ணி செஞ்சுட்டாலே நம்மளோட பாத்திரம் கழுவுற வேலை நல்லாவே குறைஞ்சிரும். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thanks for வாட்சிங்.